தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைவன் இன்ற நாளை பரிசாக கொடுத்து காலையிலிருந்து இந்த நேரம் வரை நம்மை வழி நடத்தி வந்திருக்கின்றார், ஆசிர்வதித்திருக்கின்றார், தோளில் சுமந்து நம்மை தாங்கி வந்திருக்கின்றார், மார்பில் வைத்து அரவணைத்திருக்கின்றார். கலங்காதே மகளே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி நமக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். இத்தகைய நம் ஆண்டவரை நெஞ்சார்ந்த நேரத்தில் வாழ்த்த ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இத்தகைய மாபெரும் நேரத்தை, அருமையான மாலை வேலையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அவரை போற்றுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம், நன்றி கூறுவோம். தொடர்ந்து நம்மை இந்த இரவு வேளையில் ஒப்பு கொடுப்போம் ஆண்டவரிடம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இறைவன் இந்த நாளில் நம்மை வழி நடத்தியது போல அந்த இரவு வேளையிலும் நம்மையும் இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழி நடத்த, ஆசிர்வதிக்க, தொட அருள் வேண்டி இந்த நேரத்தில் அகிலத்தை ஒப்பு கொடுத்தவர்களாய் இறைவனின் சன்னிதானத்தில் ஒருமிக்க நாம் இந்த இரவு செபத்தில் ஈடுபடுவோம். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 8, இறை திருவசனம் 12. நானே ஞானம், நான் விவேகத்தோடு வாழ்கின்றேன். திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே என்று கூறிய ஆண்டவர, ஞானத்தோடு நாங்கள் வாழ அறிவையும் சிந்திக்கின்ற திரளையும் ஆற்றலையும் கொடுத்து எம்மை வழிநடத்தி வருகின்ற இறைவா, உமது ஞானத்தை நாங்கள் சுவைக்க இன்றைய நாளை எமக்கு நீர் கொடுத்தீர் ஆண்டவர, நன்றி கூறுகின்றோம். தந்தையே உம்மை வாழ்த்துகின்றோம். இறைமகனாய் இயேசுவை போற்றுகின்றோம். தூய நலாவியானவரை எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை படைத்து ஆண்டு வழி நடத்தி வருகின்ற மூவர் இறைவா, உமது பேரொளியாகிய ஞானத்தை நினைத்து நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு ஆற்றலும் அரணுமாய் இருப்பவரை உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். தெய்வீக பாதையில் எம்மை வழி நடத்துபவரை உம்மை நெஞ்சார நன்றி செலுத்துகின்றோம்.
காலை கண் விழித்த நேரம் முதல் இந்த நேரம் வரையிலும் எங்களோடு இருந்தவர உம்மை வாழ்த்துகிறோம் ராஜா. எமக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாயிருந்து மெய் ஆசிர்வதித்தவர உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரின் கண்ணீரையும் உமது தோற்பையில சுமந்து எங்கள் அனைவரையும் இறக்கைகளின் கீழ் பரிசுத்த பாதையில் வழிநடத்திய ஆண்டவர உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர, துன்பத்திலும் இன்பத்திலும் வலிமையிலும் சோர்விலும் எம்மை பாதுகாத்தவர, எமக்கு இந்த இரவு நேரத்திலும் பாதுகாப்பை கொடுக்க இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ரூஃபாவா இருந்து சுகத்தை கொடுத்து கொண்டிருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா நிசியா இருந்து எங்கள் வாழ்வில சிறப்பாக இன்றைய நாளில வெற்றியை கொடுத்தவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ரஃபாவா இருந்து மருத்துவராக இருந்து கொண்டிருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எம்மை காண்கின்ற தெய்வமாய் இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷமாவா இருந்து எம்மோடு உடன் இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷலாமா இருந்து எங்கள் வாழ்வில், வாழ்வின் போராட்டத்தில், வாழ்க்கையில், எங்கள் குடும்பங்களில், பணியாற்றிய இடங்களில், இன்னும் படிக்கின்ற இடங்களில், தொழில் செய்கின்ற இடங்களில், கூலிக்கு வேலை செய்கின்ற இடங்களில் அமைதியை கொடுத்தும் கொடுக்கவும் காத்து கொண்டிருப்பவரை உமக்கு நன்றி செலுத்தி உமது ஆசிருக்காக இறைஞ்சுகின்றோம். இறைவா, நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொன்றையும் நினைத்து பார்க்கிறோம். இந்த இரவு வேளையில, இந்த இரவு வேளையிலும் கூட தகப்பன, எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றம் குறைகள் என அனைத்தையுமாய் உன் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஞாயிறு கடன் திருநாளை காலையில் தொடங்க இருக்கின்றோம். அதுவும் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை தாய் திரு அவையோடு இணைந்து கொண்டாடி மகிழ இருக்கின்றோம். அதற்கு முன்னால் இதோ இந்த சனிக்கிழமையில உமது அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளில, வணக்க நாளில ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கனிவுடன் கண்ணோக்கி அருளும் ஆண்டவர, உமது சித்தம் எங்களில் நிறைவேற நாங்கள் அதற்கு ஆம் என்று உம் அன்னை மரியாள் கூறிய அதே ஆம் ஆம் ஆண்டவரே என்று அடிபணிகின்றோம். உமது திருவுளத்தை எங்களுள் நீர் நிறைவேற்றுவீராக. உமது சித்தத்திற்கு நாங்கள் செவிமடுக்கிறோம் என்று உம்மிடத்திலே வாக்குறுதி அளிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 8 இறைவசனம் 14 கூறியுள்ளபடி, திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே என்று கூறியவரே, ஆமாண்டவரே, திட்டமிடுவதும் நீர், இட்டதை செய்வதும் நீர், அதனை ஆற்றுபவரும் செயலாற்றுபவரும் நீர் மட்டுமே தகப்பன. நீர் இல்லை என்றால் வாழ்வு வெறுமையாகும். நீர் இல்லை என்றால் எங்கள் வாழ்வு சோர்வடையும். நீர் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே.
எனவே நீர் எங்களுக்கு எல்லாமுமாய் இந்த நாள் முழுவதும் இருந்தது போல இந்த இரவு நேரத்திலும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் எங்களோடும் இருந்து இந்த இரவை நீர் எங்களுக்கு கழிக்க துணையாய் வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இரவு வேளையிலே பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிறவர்களையும் ஓட்டுநரையும் வழி நடத்துனரையும் பல்வேறு இடங்களில் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் ஓய்விற்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் எங்களை சுற்றி வாழ்பவர்களையும் எங்களை விரோதிப்பவர்களையும் எங்களை மனதார மன்னிப்பவர்களையும் நாங்கள் மன்னிக்க தவறியவர்களையும் உம்முடைய திருவடிகளை அர்ப்பணிக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரவானது அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.